வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, நானும் தொடர்ந்து சில என்ன சொல்கிறது, சில பதிவுகளை வந்து இந்த வலைத்தளத்தில் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு உங்ககிட்டலாம் ஒரு கேள்வி தான், உங்களுக்கெல்லாம் சலிப்புங்கிறது தட்டாதா? திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம்னு சொல்லுவாங்க. திருந்தாத ஜென்மங்களை நீங்கள் பார்க்குறதுல என்ன லாபம்? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அதாவது வலைத்தளத்தில் உக்காந்துக்கிட்டு நம்ம சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது காதல் பண்ணுற வயசுல இருக்கிற பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட எந்த நேரத்தில் காதலை பற்றி யோசிக்கணும், எந்த நேரத்தில் படிப்பை பற்றி யோசிக்கணும், எந்த நேரத்தில் வந்து வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும், முன்னேறணும், இதை பற்றி யோசிக்க ஆரம்பித்த காலத்திற்கு வந்துட்டாங்க. ஆனால் வாழ்ந்து முடித்து பேரம்பேத்திலாம் எடுத்து பிள்ளைங்களை ஒரு நிலைமைக்கு கொண்டு போகிற வயசில் சில பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் உக்காந்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களையும் காதல் லீலைகளையும் வந்து இந்த வலைத்தளத்தில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவையுமே வந்து ஒரு கண்டென்ட்டாக வந்து ஒரு விஷயமா வந்து சில ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் உக்காந்துக்கிட்டு ரசிக்கிறது, உங்கள் ஆதங்கத்தை சொல்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு தாங்க வருது. உங்களால் எப்படி இதெல்லாம் முடியுது நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த வலைத்தளத்தில் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த விஷயத்துல. ஆனால் யாரையும் கேட்குற பாடா தெரியல. என்ன லாபம் நீங்கள் சொல்லுங்க. நான் டைரக்டாகவே கேட்குறேன், நம்ம ஒவ்வொருத்தரோட குடும்பத்தில் வந்து இப்படி ஒரு குரூப் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இப்படியா கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு ஆதரவு கொடுப்பீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க? நீங்கள் சொல்லுங்க. அதாவது நமக்கு வந்து சிந்திக்கிற தன்மை இருக்குது, புரியுதுங்களா? நமக்கு வந்து சிந்திக்கிற தன்மை இருக்குது. அந்த சிந்திக்கிற தன்மையை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க. ஒருத்தவங்கனால பல வருஷமா ஒரே விஷயத்த வந்து போட்டுட்டு இருக்க முடியுமா, சொல்லிட்டு இருக்க முடியுமா? இல்லை ஆளை மாற்றி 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 காதல் லீலைகள் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒருத்தங்க பண்ணும்போது அது எப்படி நீங்களாம் வந்து இப்படி ரசிக்கிறீங்க சொல்லுங்க? அதாவது நீங்க இப்படி செய்யும் போது நான் அப்படி செய்யக்கூடாதான்ற கேள்விக்கு இடமே கிடையாது. ஒரு நல்ல பெண்மணி, ஒரு நல்ல தாய், ஒரு நல்ல பெண் வந்து ஒன்று தன்னுடைய கணவரை மீட்கிறதுக்காக போராடுறாங்கன்னா அந்த விஷயத்துல மட்டுமே கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் கணவனை மீட்கிறதுக்காக அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், இவங்க வருவாங்க அவங்க வருவாங்கன்னு இந்த கதையை கேட்டு பல வருஷம் ஆச்சு. அதே மாதிரி ஏன் நான் வந்து பக்கத்துல இருந்துக்கிட்டு ஜோடியாவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்? ஒரு பேரை தானே நான் சொல்றேன், ஃபோனில் தானே பேசுகிறேன், இப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? நீங்கள் சொல்லுங்கள், என்ன வித்தியாசம் இருக்க போகுது? ரெண்டுமே கேவலமான ஒரு விஷயம் தானே. இதை எப்படி நீங்கள்லாம் பார்க்குறீங்க? ஒரு சேனல் போனால் இன்னொரு சேனல் வந்தால் உடனே போய் ஆதரவு அள்ளி கொடுக்குறீங்க, வளர்த்து விடுறீங்க. அதுக்கப்புறம் இது சமூக சீர்கேடுன்னு சில பேர் பேசுகிறீங்க. வளர்த்தும் விட்டுட்டு இப்படியும் பேசுகிறீங்கன்னா அப்போ என்ன பண்ணுறது? ஓகேங்களா? அதாவது தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. எந்தெந்த விஷயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், எந்தெந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஒரே விஷயங்க, ஒரே விஷயமா இந்த ஒரு 6 வருஷமா இதே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சலிப்பு வரல உங்களுக்கு? சொல்லுங்க, சலிப்பு வரல? இந்த நேரத்தை நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வேலைகள்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணால் இந்த பாச மலைகளை வந்து நம்ம குடும்பத்துக்கு மேலேயும் நம்மளை சார்ந்தவங்க மேலேயும் நம்ம மேலே அன்பை வச்சிருக்கிறவங்க மேலேயும், அதாவது உண்மையான அன்பை வச்சிருக்கிறவங்க மேலேயும் நீங்கள் செலுத்தினீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன ஒரு கேடு கெட்ட ஒரு விஷயம். கோடிக்கணக்கான பேர் இருக்கிற இந்த வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு காதல் லீலைகள் வார்த்தை அளவாக இருக்கட்டும், இல்லை ஜோடியாகவும் சுத்தட்டுமே, இதுக்கெல்லாம் என்னங்க வித்தியாசம் இருக்க போகுது? இதுக்கு எந்த வகையில் நீங்களாம் இதை நியாயப்படுத்த முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். எந்த வகையில் நியாயப்படுத்த முடியும்? உக்காண்டுக்கிட்டு பெரிய டான் மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து தன்னுடைய கருத்தை தெரிவித்தா உடனே, அதாவது தனக்கு எதிரான கருத்தை தெரிவித்தா உடனே கொந்தளிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி போடுறது. நீங்கள் ஒன்று பார்த்தீங்களா? இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து திட்டுறதா இருக்கட்டும், சில பதிவுகளாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மெயினான யூஸ் பண்ணுற விஷயங்களே வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளும் காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் 4 செவத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்தையும் பகிரங்கமாக கேவலமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களை திட்டணும்னா கூட அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி தான் திட்டுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா புரியலையா? இல்லை புரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கீங்களா? இல்லை இதை தான் நீங்கள் ரசிக்கிறீங்களா? நேர்மையான வழியில் தன்னுடைய திறமைகளை காட்டுறவங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் போக மாட்டேங்குது. இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை வலைத்தளத்துக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்து திரும்ப திரும்ப எத்தனை சேனல் போனாலும் அத்தனை சேனலில் வந்துக்கிட்டே இருந்தாலும் உங்கள் சப்போர்ட் ஒட்டி குறைய மாட்டேங்குது. இப்போ இதில் யாருங்க தப்பு சொல்கிறது? வலைத்தளத்தில் உட்காந்து பேசுகிறதே வந்து வாழ்வாதாரத்துக்காக. அந்த வாழ்வாதாரம் எப்படி வருது? கமெண்டர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்களுடைய சப்போர்ட்னால. அவங்களையே கேவலமாக அசிங்கமாக பேசுகிறவங்களுக்கு எப்படிங்க உங்களாலலாம் சப்போர்ட் பண்ண முடியுது? எவ்வளவோ பேர் எவ்வளவோ சொல்லிட்டாங்கங்க. ஆனால் நீங்களாம் மாறுற மாதிரி தெரியல. நீங்களாவே வளர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களாவே கொந்தளிக்கிறது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல. அதே நேரத்தில் இந்த இடத்துல சில சகோதரிகள் சகோதரர்களுக்கும் நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் நான் என் காதால் கேட்டேன். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தவங்களை வந்து திட்டுறீங்களா, ஒருத்தவங்களை வந்து அவங்களுடைய தப்பான விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல ஒரு விஷயம் சொல்லுங்கள். ஆனால் தயவு செஞ்சு அவங்கள தாண்டி படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் இதில் இழுத்துக்கிட்டு பிள்ளைங்களை வந்து பேசாதீங்க. பெரியவங்களை பேசுகிறீங்களா, அவங்க செய்கிற தப்பை வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்லணும். என்ன கேட்டிங்கன்னா அப்படி சொல்கிறதுனால இவங்களை வந்து ஒரு வகையில் வளர்த்து தான் விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா யாருக்குமே வந்து என்ன சொல்கிறது, எப்படி புரிய வைக்கிறது? தானாக புரிஞ்சாதாங்க உண்டு. சுய புத்தி இருக்கணும், இல்லை சொல் புத்தி இருக்கணும். இது ரெண்டுமே பல பேருக்கு இருக்க மாட்டேங்குது. சரியா? அதனால தயவு செஞ்சு நீங்கள்லாம் வந்து ஒருத்தவங்களை பற்றி, ஒருத்தவங்க பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்கிறீங்களா, அவங்கள நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா, நல்ல ஒரு விஷயம் தொடர்ந்து கேளுங்க. ஆனால் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறதை தாண்டி இந்த பசங்களுடைய வாழ்க்கைகளெல்லாம் இதில் இழுத்து நீ இப்படி அப்படி இப்படி அப்படின்றதெல்லாம் பேசாதீங்க. பிள்ளைங்களை இந்த விஷயத்துக்கு கொண்டே வராதிங்க. புரியுதுங்களா? அதை ஒண்டி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கேட்க நல்லா இல்லைங்க. பசங்க என்னங்க பண்ணாங்க பெரியவங்க செய்கிற தப்புக்கு? சொல்லுங்கள். படிச்சுட்டு இருக்கிற பசங்க, சின்ன பசங்க, அவங்களுக்கு வாழ்க்கை இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது. பெற்றவங்களுக்கு கூட அந்த அக்கறை இல்லை. ஆனால் நம்மளாம் வந்து எத்தனையோ மக்கள் வந்து தாய்மை, எல்லா மக்களுமே வந்து தாய்மை உணர்வு மிக்கவங்க தானே. அந்த வகையில் இந்த பசங்களை வந்து இதில் இழுத்துக்காமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொல்லுவேன். உங்களுக்கு தவறாக தெரிகிற ஒரு விஷயம், உண்மைத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்தை ஆதரிக்காதீங்க. அந்த இடத்த விட்டு கிளம்பிருங்க. புறக்கணிக்க பழகுங்க. கண்மூடித்தனமாக வந்து இந்த ஆதரவு கொடுக்கறது, சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களையும் ஒரு நாள் பாதிக்கும்ன்றதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி டைமையும் நேரத்தையும் வந்து உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்களை சார்ந்தவங்களுக்காகவும் உங்கள் மேலே உண்மையான அன்பை வச்சிருக்கிறவங்களுக்காகவும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. எதுக்கு இப்படி கொந்தளிக்கிறீங்க? உண்மை தன்மை இல்லாத ஒரு விஷயம். அவங்களாம் சந்தோஷமாக தானே இருக்காங்க. நீங்கள் சில சில நேரங்களில் பிரச்சனை வரும்போது பாருங்கள், ஒன்று கூடிக்கிறாங்க. ஒருத்தருக்கு பிரச்சனைனா ஒன்று கூடி ஏதாச்சும் ஒன்று செய்கிறாங்க. என்னதான் வந்து வெறித்தனமாக, கேவலமாக, அசிங்கமாக வலைத்தளத்தில் உட்காந்து பேசினாலும் அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா ஒன்றாகிக்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் பார்த்துமா உங்களுக்குலாம் வந்து இதோட உண்மைத்தன்மை புரியல? சொல்லுங்கள். பாருங்க நீங்கள் மக்களே, நீங்களே உணர்ந்தாதான் உண்டு. யாராலையும் உங்களை மாற்ற முடியாது. உங்களை நீங்கள் தான் மாற்றிக்கணும். புரியுதுங்களா? நன்றி மக்களே.